Going to be the next big thing. நீங்க கோல்ட் டைமண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதை விட சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பெரிய அளவுல லாபம் பார்க்கலாம் அப்படின்றது என்னோட பர்சனல். ரொம்ப நல்லா இருக்கு. நான் தான் சொன்னேன், நான் இப்ப போட்டிருக்கிறது கூட இவங்களோட ஜுவல்லரி தான்.
என்னெல்லாம் ஆஃபர் கொடுக்குறீங்க இன்னைக்கு வரவங்க கஸ்டமருக்கு?
இல்லை,
இல்ல, இப்போ ஒரு பொருள் வாங்கும் போது நம்ம அடமானம் வைக்கிற மைண்ட் செட்ல வாங்கினா அது அவசரத்துக்கு. இப்ப எங்க அம்மாவே வந்து நிறைய வந்து தங்கம் வாங்கலாம் தங்கம் வாங்கலாம் ஏதாவது ஒரு உதவும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வாங்கலாம். ஸோ அது பாதி விலையாவது வருது இல்ல. இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் ஜுவல்லரி, நம்ம ஒரு நார்மல் சில்வரோ கோல்டோ இல்லாம ஒரு சாதாரண ஒரு ஜுவல்லரி வாங்கும்போது அதுக்கு சுத்தமா வேல்யூ இல்லை. அப்ப கொஞ்சம் வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல ஒரு பொருளா வாங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு முதல் நாள் வர கஸ்டமருக்கு என்ன ஆஃபர் இருக்கு? சாமானியனும் உங்ககிட்ட பர்ச்சேஸ்
நினைவு பரிசு மாதிரி எல்லாருக்கும் தரோம். இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு நிச்சயமாக ரிட்டர்ன் கிஃப்ட் உண்டு.
ஆமா, அடுத்து என்னென்ன மூவிஸ் வருது?
இப்பதான் சுழல் 2 முடிச்சிருக்கோம். முடிச்சுட்டு நேற்று தான் வந்தேன், பாண்டிச்சேரியில ஷூட் பண்ணேன். ஸோ
வெப் சீரிஸ் தான் அதிகமா வந்து எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சினிமான்றது வந்து மங்கிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ, அப்படிலாம் சினிமா எப்பவுமே மங்கிட்டு வருதுன்ற ஒரு கணக்கே கிடையாது. சினிமாக்கு இருக்கிற மவுஸ் எப்பவுமே இருக்கும்.
நிறைய நீங்கள் ஆகட்டும், தமன்னா ஆகட்டும், நிறைய நடிகைகள் வந்து அதான்
நான் ஒரே ஒரு வெப் சீரிஸ் தான் பண்ணியிருக்கேன். பட் தப்பு இல்லை.
Request the media to please ask questions related to please.
ma'am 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 ஒரு நிமிஷம் மேம், கொஸ்டின் தானே மேம் கேட்டுட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம் மேம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
முடிஞ்சிருச்சா? கேட்டாச்சு.
எதுக்கு நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இல்ல, அதனால டென்ஷன் ஆகும்.
எதுக்கு இவ்வளவு டென்ஷனா இருங்க?
சுகரு
சுகரு இவருக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட டீ காஃபி அரேஞ்ச் பண்ணுங்க.
தண்ணி.
வந்ததுல இருந்து விறுவிறு என்ன தானே வெயில்ல உட்கார வச்சிருக்காங்க, எனக்கு புரியல.
ஒரு நிமிஷம் மேம், ஒரு நிமிஷம் மேம்.
கொஞ்சம் ஏதாவது ஸ்வீட் ஆவது கொடுங்க, சுகர் போட்டா சரியாயிடுவாரு.
வெப் சீரிஸ் கண்டென்ட் எப்படி மேம் இருக்கு? சினிமாவில் நடிக்கிறதுக்கும் வெப் சீரிஸ்க்கும் எப்படி மேம் இருக்கு? சார் ஒரு
ஓப்பனிங் பத்தி பேசுறேன்.
Please, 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 please.
எதுக்கு முடியாது, முடிஞ்சு போச்சு.
So you have your fan club here.
சரி, ஓகே சார், கேக் வந்துருச்சு.
இல்ல சார், இந்த வருஷம் நான் வந்து, உங்க பேர் என்ன சார்?
Done, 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 done.
மணிகண்டன்.
என் அண்ணன் பேரு, என் அண்ணன் மாதிரியே இருக்காப்ல, அதுதான் பிரச்சனை. என் அண்ணனும் இப்படிதான் விறுவிறுன்னு இருப்பாரு. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து நீங்க இவ்வளோ கேள்விகள் கேட்டீங்க. ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் இந்த மாதிரி டென்ஷன் ஆகாம சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும். ஸோ அண்ட் இந்த கடை வந்து இவங்க நியூ இயர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய கடைகள் ஓப்பன் பண்ணணும். ரொம்ப ரொம்ப thanks.